ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு சென்றார். ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு அல்ல செல்ல வேண்டும், ஜனாதிபதி செல்ல வேண்டும், அருகம்பைக்கு தான் செல்ல வேண்டும், வெலிகமைக்கு செல்ல வேண்டும். கற்கவையில் பிரச்சனை இல்லை, அது அது விஜயின் பிரச்சனைக்கு கச்சத்தீவை நாம் கொடுக்கவில்லை. விஜய் அல்ல, விஜய் விட பெரிய தலைவர்கள் இந்தியா எம் ஜெயலலிதா போன்றவர்கள் இருந்தார்கள், கருணாநிதி போன்றவர்கள் இருந்தார்கள். அவர்கள் கூட கச்சத்தீவு சம்பந்தமாக பேசிய போதும் எதுவும் செய்ய முடியவில்லை. அரசியல்
தூதுவர் ஆலயத்தில் பணியாற்றுகின்ற ஊடக பிரிவில் பணியாற்றுகின்ற அவருடைய அந்த நபருடைய வீட்டுக்கும் சென்றிருக்கின்றார்கள். சரி, என்ன கூறியிருக்கின்றார்? அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அவருடைய விசாரணை நடத்தப்படும். இஸ்ரேலுக்கு எதிராக இந்த பிரசாரத்தை செய்ய வேண்டாம் என்று அவருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்திருக்கின்றது.
எமக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாக, டிரம்பின் அழுத்தம் காரணமாகவா இஸ்ரேலின் சுற்றுப்பயணிகள் வருவதற்கு இவர்கள் விசா வழங்கப்படுகின்ற முழு உலகமும் இஸ்ரேலை நிராகரிக்கும் போது எமது அரசாங்கம் ஃப்ரீ விசா வழங்குகின்றது.
நடிகர் விஜயை விட பலம் வாய்ந்தவர்கள் ஆட்சி செய்தும் கச்சதீவை மீட்க முடியாமல் போனதாகவும் கச்சதீவில் அரசியல் நாடகத்தை முன்னெடுக்க வேண்டாம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். விஜயை விடவும் பலம் வாய்ந்த எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா போன்றோர் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த போதும் கச்சதீவை பெற முடியவில்லை. ஆகவே கச்சத்தீவில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த அரசியல் நாடகத்தை அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இலங்கையில் உள்ளவர்கள் பதிமூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட தரப்பினர் அங்கு மத்திய கிழக்கு நாடுகளில் தொழில் வாய்ப்புகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற அவர்கள் அந்த தரப்பினருக்கு அவர்களுடாக அந்நிய நாட்டு செலாவணி சுமார் ஒரு டாலர் பில்லியன்களுக்கு மேற்பட்ட வருமானத்தை நாங்கள் அரபு அரபு நாடுகளில் இருக்கின்றவர்கள் அவர்கள் ஆட்டுகின்ற தொழில்களூடாக எமது நாட்டுக்கு பெற்றுத் தருகின்றார்கள். எனவே இது எனவே அரபு நாடுகளில் இருக்கின்ற பலஸ்தீன பிரச்சனையுடன் எமது நாட்டுக்கும் இந்த அரபு நாடுகளில் ஏற்பட்டுள்ள பிரச்சனை தாக்கம் செலுத்தும். இன்று விசேடமாக நெத்தன்யாகு நெத்தன்யாகு ஆட்சியின் கீழ் அவர்கள் கிரேட் இஸ்ரேல் ஒன்றை தாவிப்பதாக அறிவித்திருக்கின்றார். கிரேட் இஸ்ரேல் தாவிப்பதற்காக அண்மையில் இருக்கின்ற அரபு நாடுகள் பலவற்றை அவர் ஆக்கிரமிப்பதாக தெரிகின்றது. இன்று காசாவில் இடம்பெறுகின்ற இந்த இன அழிவுக்கு எதிராக உலக மக்கள் ஒன்று ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். எனினும் இந்த நெத்தன்யாகுவின் வெளிநாட்டு கொள்கைகள் தொடர்பாக அரபு நாடுகளை யுத்தத்திற்கு ஈர்த்திருக்கின்ற ஒரு நடவடிக்கையாக மாறியிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அரபு நாடுகளில் ஏற்பட்டால் நிச்சயமாக எமது நாட்டின் பொருளாதாரத்திலும் அது தாக்கம் செலுத்தும், பொருளாதார வளர்ச்சியிலும் அது தாக்கம் செலுத்தும். முழு உலகம் இன்று உலகிலுள்ள மக்கள் இந்த இன வலிப்புக்கு எதிராக குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
விசேடமாக அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த இனவழிப்பு செயற்பாடு என்று பலஸ்தீன மக்கள் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்றி இருபத்தி மூன்று பேர் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். அந்த அறுபத்தி நான்காயிரம் பேரில் இருபதாயிரம் பிள்ளைகளாக கணக்கெடுப்பில் அறிய கிடைத்திருக்கின்றது. எனவே பட்டினியால் அவர்கள் விதித்திருக்கின்ற பொருளாதார தடைகள், காசாவிற்கு உணவுகளை கொண்டு செல்ல முடியாத வகையில் இடம்பெற்ற காரணம் முன்னூற்றி இரு எழுபத்தி ஆறு பேர் பட்டினியால் மரணம் அடைந்திருக்கின்ற, அதில் நூற்று முப்பத்தி ஆறு பேர் பிள்ளைகளாக காணப்படுகின்றார்கள். எனவே போசாக்கின்மையால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் ஊடகவியலாளர்கள், சர்வதேச ஊடகவியலாளர்கள் இன்று ஐடிஎஃபினூடாக தற்போது இருநூற்று நாற்பத்தி எட்டு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஐடிஎஃபினூடாக. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஊடகவியலாளர்கள் இருநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் இஸ்ரேல் இராணுவத்தினால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல் பணியாளர்கள், இஸ்ரேலில் உதவி செய்த நாடுகள், இஸ்ரேலுக்கு உதவி செய்த நாடுகள் கூட இஸ்ரேலில் இந்த இனவழிப்புக்கு எதிராக குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். உலகில் சகல நாடுகளிலும் இன்று மக்கள் பாதைகளில் இறங்கி இந்த இன அழிப்பை நிறுத்த வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்து தமது அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. எமது ஐரோப்பாவில் சில நாடுகள் இஸ்ரேலுக்கு சில தடைகளை விதிக்க வேண்டும், இஸ்ரேலுடன் கொடுக்கல் வாங்கல்களை நிறுத்த வேண்டும் என்று முன்னறிவித்திருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக இலங்கையில் ஊடகவியலாளர்கள் என்று கூறுகின்ற சிலர் இஸ்ரேலுடன் தொடர்புகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கு பதினாறு பேர் இந்த நாட்டிலிருந்து அங்கு சென்றிருக்கின்றார்கள். சில ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர் என்று கூறுகின்ற பதினாறு பேர் செல்கின்றார்கள். இருநூற்று நாற்பத்தி எட்டு ஊடகவியலாளர்கள் கொலை செய்த நாட்டுக்கு ஊடகவியலாளர்களாக செல்கின்றார்கள். அங்கு ஊடகவியல் தொடர்பாக கற்கைகளை மேற்கொள்வதற்கு அவர்கள் என்ன கற்கப் போகின்றார்களோ தெரியவில்லை. எவ்வாறு ஊடகவியலாளர் கொள்வது எப்படி என்பது தொடர்பாக கற்றுக்கொள்ள செல்கின்றார்களோ என்ற பிரச்சனை எமக்கு இருக்கின்றது. அடுத்த பிரச்சனை தான் இந்த ஊடகவியலாளர்கள் பதினாறு பேருக்குள் இருக்கின்றார்கள். கௌரவ பிரதி பிரதி சபாநாயகர் அவர்களே, அரச நிறுவனங்களை பிரதிப்படுத்துபவர்களும் இருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும் என்று சிஎன்என் பிபிசி கூட இந்த இனவழிப்பு தொடர்பான உண்மையான விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். இது மனிதாபிமானத்துக்கு எதிரான, மனித குலத்திற்கு எதிரான கொலை என்று ஐரோப்பிய நாடுகள் சிஎன்என் பிபிசி என்ற ஊடகங்கள் கூட இன்று அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. எனவே எமக்கு நாங்கள் எங்களுக்கு புரிகின்றது, அரச நிறுவனங்களை பிரதிப்படுத்துகின்ற சிலரும் சென்றிருக்கின்றார்கள். ரூபானி நிறுவனத்தை பிரதிப்படுத்துகின்ற இருவர் சென்றிருக்கின்றார்கள். நான் கேட்கின்றேன் ஊடக அமைச்சரிடம், இந்த அரசாங்கத்திடம், நீங்கள் அனுமதி வழங்கினீர்களா? அடுத்த கேடியு, அதாவது கோத்தலாவல டிஃபென்ஸ் பல்கலைக்கழகத்தில் இருந்து அதில் விரிவுரையாளர் ஒருவர் சென்றிருக்கின்றார். அதே போல் பிமல் ரட்நாயக்க அமைச்சருடைய எமது பலஸ்தீன ஒத்துழைப்பு அமைப்பின் தவிசாளர், அவருடைய அமைச்சின் இலங்கை போர்ட் அத்தாரிட்டியில் senior manager, public relation officer ஊடகம் நிலாந்த இளங்ககமும் அந்த பயிற்சிக்காக சென்றிருக்கின்றார். இந்த அரசாங்கத்தின் கொள்கை என்ன என்று கேட்கின்றேன். ஒரு புறம் கூறுகின்றார்கள், நாங்கள் பலஸ்தீனத்திற்காக நாங்கள் ஆதரவாக இருக்கின்றோம் என்று கூறுகின்றார். இந்த அளவு இனவழிப்பு இடம்பெறுகின்ற போது முழு உலகம் இஸ்ரேலுக்கு எதிராக குரல் எழுப்புகின்ற போது ஊடகவியலாளர்கள் பதினாறு பேர் சென்று இஸ்ரேலில் எதனை கற்க சென்றிருக்கிறார்கள், எதனை எந்த பாடத்தை அவர்கள் கற்பதற்காக சென்றிருக்கின்றார்கள். அடுத்த விடயம்தான் கௌரவ தவிசாளர் அவர்களே, இன்னும் யூடியூப் சேனல் செயற்படுத்துகின்ற இருவர் சென்றிருக்கின்றார்கள். அந்த இரண்டும் கடந்த காலங்கள் இந்த நாட்டுக்கு நல்லிணக்கத்திற்கு எதிராக செயற்பட்ட இரண்டு அலைவரிசைகள், யூடியூப் அலைவரிசைகள், அவர்களும் சென்றிருக்கின்றார்கள். அது பயங்கரமான ஒரு செயல். மொசாட் ட்ரைனிங் பெறுவதற்காக சென்றிருக்கின்றார்கள். மொசாட் பயிற்சியை பெற்று வந்து மீண்டும் இந்த நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏன் அது தொடர்பில் அவர்களிடம் கேள்வி கேட்பதில்லை? பலஸ்தீனத்தில் செயற்படுத்தப்படுகின்ற விடயங்களை நீங்கள் அறிவீர்கள். பலஸ்தீன செயற்பாட்டில் எங்கள் இருக்கின்ற செயற்பாடுகள் வீடுகளுக்கு செல்கின்றார்கள், சிஐடி செல்கின்றது. அங்கே பலஸ்தீன தூதுவர் ஆலயத்தில் பணியாற்றுகின்ற ஊடக பிரிவில் பணியாற்றுகின்ற அவருடைய அந்த நபருடைய வீட்டுக்கும் சென்றிருக்கின்றார்கள். சரி, என்ன கூறியிருக்கின்றார்? அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது, அவருடைய விசாரணை நடத்தப்படும். இஸ்ரேலுக்கு எதிராக இந்த பிரசாரத்தை செய்ய வேண்டாம் என்று அவருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. என்ன இது? குற்றப்புலனாய்வு காலத்தில் பணியாயுது. தற்பொழுது இந்த தூதுவர் ஆலயங்கள் ஆலயங்கள் பணியாற்றுகின்ற ஊடகவியலாளர்களுடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள், கேள்வி எழுப்புகின்றார்கள், அவர்களை விசாரிக்கின்றார்கள். அவர்கள் நீங்கள் இந்த நாட்டில் இஸ்ரேலுக்கு எதிரான விடயங்களை பிரசுரிக்க வேண்டாம் என்று கூறுகின்றார்கள். இது எங்கு செல்கின்றது நாடு? மொசாட் எமது போலீஸ் தரப்பினர் சிஐடி கட்டுப்படுத்தது மொசாட் பிரிவினரா? எனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். நீங்கள் விசாரணை செய்கின்ற பதினாறு பேர் எதற்காக இஸ்ரேல் சென்ற இஸ்ரேல் சென்றார்கள் என்று விசாரணை, அவர்கள் என்ன விடயத்தை கற்றார்கள் என்று கேள்வி எழுப்புங்கள். மீண்டும் நல்லிணக்கத்தை அழிப்பதற்காகவா அவர்கள் சென்றார்கள்? இனங்களுக்கிடையில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவா? நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகின்ற ஆண்டு அரசாங்கத்தின் கொள்கை என்ன? என்னிடம் இருக்கின்றது விசேடமாக கௌரவ தவிசாளர் அவர்களே, இஸ்ரேல் இஸ்ரேல் தூதுவர் முகநூலில் நிமல் பண்டார அவர் கூறுகின்ற விடயம், அவர் கூறுகின்றார், நிமல் பண்டார அவர்கள் கூறுகின்றார், எனக்கு தெரியவில்லை இதுக்கு வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சு அனுமதி வழங்கியதா இல்லை என்று கலந்து கொள்ள. அவர் கூறுகின்ற விடயம் தான் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, புதுநல்லி இஸ்ராயலின் இஸ்ராயல் அலுவலகத்தினோட தெரிவு செய்யப்பட்ட இந்த குழுவினர் இஸ்ராயல் வெளிநாட்டு அமைச்சினதும் பாதுகாப்பு அமைச்சினதும் பார்வையிடுவதற்கும் காசாவில் இடம்பெறுகின்ற மனிதாபிமான செயற்பாடுகளை, மனிதா காசாவில் இடம்பெறுகின்ற மனிதாபிமான கொடுக்கல் வாங்கல்களை கண்காணிப்பதற்காகவே சென்றிருக்கின்றார்கள் என்று. காசாவில் மனிதாபிமான செயற்பாடு தான் இடம்பெறுகின்றதா? நாங்கள் தொலைக்காட்சிகள் பார்க்கின்ற பலஸ்தீனர்கள் குண்டுகளை பொழிந்து அப்பாவி மக்களை புரட்டி எப்படி காணிகளை பறிக்கின்றார்கள் என்று.
ஆம், அது அது மனிதாபிமானம் அல்ல, மனிதாபிமானமற்ற செயற்பாடு என்றே கூற வேண்டும். அந்த மனிதாபிமானமற்ற செயற்பாட்டை கண்காணிப்பதற்காக இந்த தூதுவர் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். உங்களுடைய அரசாங்கத்தின் கொள்கைக்கு எதிரானதாக அந்த இவரை நீங்கள் வரவழைக்க வேண்டும் அல்லவா? அப்படி இல்லை என்றால் நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய அறிவுறுத்தலுக்கு அமையதான் இந்த தூதுவர் இந்த சுற்றுலாவில் கலந்து கொண்டிருக்கின்றார் என்று நாங்கள் கருத வேண்டும். இது பாரதூரமான ஒரு பிரச்சனை. வரலாற்றில் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் பலஸ்தீனத்திற்காக குரல் கொடுத்தீர்கள். அதுதான் எனக்கு இருக்கின்ற கவலை. வரலாற்றில் பலஸ்தீனத்துக்காக குரல் கொடுத்து விட்டு இன்று அரசாங்கத்திற்கு வந்த பிறகு நீங்கள் இஸ்ரேலுக்காக குரல் கொடுப்பதும் இஸ்ரேலுடன் இணைந்து செயற்படுகின்ற அரசாங்கமாக நீங்கள் மாறியிருக்கின்றீர்கள்.
உங்களுக்கு இன்னும் இரண்டு நிமிடங்களே உள்ளன.
எனவே நேற்று நாங்கள் கண்டோம், ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த மனித உரிமைகள் அமர்வு ஆரம்பிக்கப்பட்ட போது அந்த ஆணையாளர், மனித உரிமைகள் ஆணையாளர் கூறுகின்றார், இன்று இஸ்ரேல் ஒரு இன ஒரு இனவழிப்பை மேற்கொள்கின்றது, உலகுக்கு அழைப்பு விடுக்கின்றார், உடனடியாக காசாவில் இருக்கின்ற மக்களை பாதுகாக்க முன்வாருங்கள் என்று கோரிக்கை விடுக்கின்றார், உலக மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றார். அவர் நேற்றைய அமர்வு ஆரம்பத்தில் அவருடைய உரையில் அதனை அவர் கோருகின்றார். இப்படிப்பட்ட மனிதாபிமானமற்ற மக்களை கொலை செய்கின்ற, மனிதாபிமானத்துக்கு எதிராக செயற்படுகின்ற அந்த நாட்டுடன் அவசரமாக ஊடகவியலாளர்கள் பதினாறு பேரை அனுப்பி வைப்பதற்கு உங்களுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்த தேவைப்பாடு என்ன? நாங்கள் நினைக்கொள்ள அரசாங்கம் தொடர்பு இல்லை என்று கூறுவோமே. அரச நிறுவனங்கள் உள்ள அதிகாரிகள் இவ்வாறு சென்றார்கள். ரூபவானில் இருவர் இவ்வாறு சென்றார்கள். கேடியில் உள்ள விரிவுரையாளர் ஒருவர் இவ்வாறு அதில் கலந்து கொண்டார். பிமல் ரத்நாயக்க அமைச்சருடைய அங்கிருக்கின்ற ஊடக பிரிவின் அந்த உத்தியோகத்தர் இவ்வாறு அதில் கலந்து கொண்டார். அப்படி யாரும் அறியாமல் செல்ல முடியாது. அமைச்சர்கள் அறியாமல் செல்ல முடியாது. அமைச்சருக்கு தெரியும் இதை சென்ற விடயம். எனவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த இருதரப்பு கொள்கையை நீங்கள் கைவிடுங்கள். இருதலை கொள்ளி நிலையை கைவிடுங்கள். ஒன்று இஸ்ரேலுடன் அல்லது பலஸ்தீனத்துடன் இணைந்திருங்கள். இல்லை இல்லை என்றால் இந்த இருதரப்பு இருதலை கொள்ளையாக இருதலை கொள்ளையாக செயற்பட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
ஜனாதிபதி தேர்தல் காலத்தின் போது பாலஸ்தீன தூதரகத்துக்கு அவர் இரண்டு தடவை சென்றார். தேர்தல் போட்டியிட்ட போது ஜனாதிபதி அவர்களை போது பாலஸ்தீன் பற்றி ஒரு சொல் கூட பேசுவதில்லை, பாலஸ்தீன் பற்றி பேசுவதில்லை. அவர் இப்போது அமைதி காக்கின்றார். எமக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாக, டிரம்பின் அழுத்தம் காரணமாகவா இஸ்ரேலின் சுற்றுப்பயணிகள் வருவதற்கு இவர்கள் விசா வழங்கப்படுகின்ற முழு உலகமும் இஸ்ரேலை நிராகரிக்கும் போது எமது அரசாங்கம் ஃப்ரீ விசா வழங்குகின்றது. இன்று அருகம்பைக்கு போய் பாருங்கள். ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு சென்றார். ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு அல்ல செல்ல வேண்டும், ஜனாதிபதி செல்ல வேண்டும், அருகம்பைக்கு தான் செல்ல வேண்டும், வெலிகமைக்கு செல்ல வேண்டும். கச்சத்தீவில் பிரச்சனை இல்லை, அது அது விஜயின் பிரச்சனைக்கு கச்சத்தீவை நாம் கொடுக்கவில்லை. கச்சத்தீவு கச்சத்தீவு விஜய் அல்ல, விஜய் விட பெரிய தலைவர்கள் இந்தியா ஜெயலலிதா போன்றவர்கள் இருந்தார்கள், கருணாநிதி போன்றவர்கள் இருந்தார்கள். அவர்கள் கூட கச்சத்தீவு சம்பந்தமாக பேசிய போதும் எதுவும் செய்ய முடியவில்லை. அரசியல் அரசியல் நாடகம் நட அரசியல் நாடகங்களில் ஈடுபட வேண்டாம்.
உண்மை பிரச்சனைக்கு தீர்வு வழங்குங்கள். இப்போது இலங்கையில் பலஸ்தீன சுதந்திரத்துக்கு காப்போடுகின்ற பெண்களுக்கு அடிக்கடி சிஐடியினால் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கின்றார்கள். அவர்களை கேள்வி விசாரிக்கின்றார்கள், அசௌகரியத்துக்கு ஆளாக்கின்றார்கள். இன்னும் ஒரு சில வெப் ஃபேஸ்புக்கை உருவாக்கி கொண்டு இஸ்ரேலுக்கு ஒத்துழைப்பு இயக்கம் என்று கூறிக்கொண்டு பலஸ்தீனுக்கு இலங்கையில் வேலை செய்கின்ற ஆர்வலர்களுக்கு பயங்கரவாதிகளாக இவர்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களின் வீடியோக்களை பொறுத்து அவர்கள் போலீஸ் மாதிபருக்கு போலீஸ் மாதிபருக்கும் முறைப்பேடு செய்தார்கள் ஏப்ரல் மாதம். ஆனால் இன்று வரை போலீசார் அமைதி காக்கின்றார்கள், செயற்படுவதில்லை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.